இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல முதன்மையா வெளிநாடு செல்லக்கூடிய ராசி.
அதாவது திண்ணில கடந்தவனுக்கு
திடுக்குன்னு வந்துச்சான் கல்யாணங்கிற மாதிரி.
என் கூடவே தானே இருந்த செவ்வாழை உனக்கு எப்படி கல்யாணம் ஆச்சு அப்படின்ற மாதிரி சில ராசிகளுக்கு சில அதிர்ஷ்டம் உண்டு.
கண்ட நாயெல்லாம் புத்தி சொல்லுண்டா, ஒழுங்காடுறான்னா கேட்கணும்ல.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை வந்து ரெண்டு வகையாக பிரிச்சுக்கலாம். ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஒரு தொட்டதெல்லாம் பொண்ணாகக்கூடிய காலகட்டம் எப்போ அப்படின்னா,
லாபஸ்தானத்தை பார்வையிடுவதால் அதிகப்படியான வருமானத்தை பொருளாதாரத்தை ஈட்டக்கூடிய ராசி அப்படிங்கிறதுல first number one super star மாதிரி இருக்கிறது ரிஷபராசி தான்.
முத மே மாசத்துக்குள்ள அதிகபட்ச வாய்ப்பா நம்ம குருபலம் யாருக்கு அதிகமா இருக்குன்னு பாத்தீங்கன்னா,
போகிற ஃபிகர்லாம் திரும்பி பார்த்துட்டு போகுது. போகிறவன் மச்சானா இருக்கட்டும் மாமனா இருக்கட்டும், என்னடா மச்சான் வச்சுக்கடா, வெளிநாடு போறியா, போயிட்டு வாடா, நல்ல வாழ்க்கையை பாடுறா. சொந்தக்காரலாம் எப்பவுமே எதிரியாக பார்த்துட்டு இருப்பீங்க. சொந்தக்காரலாம் கொடுத்து உற்சாகப்படுத்தக்கூடிய ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மகர ராசிக்காரங்களுக்கு உள்ளது.
இந்த மகர ராசி என்பதற்கு ஏழாம் இடத்துல குரு வராரு. அது மட்டும் இல்லாமல் இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு கண்டிப்பாக ஒரு வெளிநாடு வாய்ப்புகளை.
எங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல காலம் கிடைச்சிராதா அப்படின்ற அளவுக்கு போராடிட்டு இருந்தவங்களுக்கு சூப்பரான பொன்னான காலகட்டம் அப்படின்றது மாதிரி பெண்களை கவர் பண்ணுறதுக்காகவே காரை வாங்கி பைக்கை வாங்கி இந்த வருஷம் சீன் போடக்கூடிய ஆள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் மகரத்தில் பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக பொண்ணு அமைஞ்சிருங்க, கவலைப்படாதீங்க.
astro tamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான ராசி பலன் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த செக்மெண்ட்டை ஒரு புது விதமா பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இருக்கோம். சினிமா ஜோதிடம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல இந்த செக்மெண்ட்டை பண்ணலாம் அப்படின்னு இருக்கோம். இதை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நம்மளோட சிறப்பு விருந்தினர்களை வரவேற்றலாம். முதலாவதா கந்தன் அடிமை டி எம் சௌந்தரராஜன் அவர்கள், குருஜி வீனஸ் பாலாஜி அவர்கள், காதல் ஜோதிடர் ஈஸ்வரி அவர்கள், திவ்யதர்ஷினி அவர்கள். சௌந்தரராஜன் சார், முதல் கேள்வியே ரொம்பவே மங்களகரமா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யாருக்கெல்லாம் திருமணம் நடக்க போகுது?
அதாவது திண்ணில கடந்தவனுக்கு திடுக்குன்னு வாய்ப்பு வந்த மாதிரி என் கூடவே தானே இருந்த செவ்வாழை உனக்கு எப்படி கல்யாணம் ஆச்சு அப்படின்ற மாதிரி சில ராசிகளுக்கு சில அதிர்ஷ்டம் உண்டு. அந்த வகையில் ஜாதக ரீதியாக பார்க்கும்போது குருபலம் இருக்கிறவங்களுக்கு பொதுவாக திருமணம் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ அந்த திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய மங்களகாரகனும் சரி, அவருடைய நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குருவும் சரி, இந்த ரெண்டுடைய தயவால தான் ஒருத்தருக்கு திருமணம் நடக்குது. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் ஹாஃப்னு சொல்லுவோம். மொதல் மே மாசத்துக்குள்ள அதிகபட்ச வாய்ப்பாக நம்ம குருபலம் யாருக்கு அதிகமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதில் ஃபர்ஸ்ட் இடம் பிடிக்கிறது வந்து மேஷராசிக்காரங்க தான். ஸோ அந்த மேஷராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல அமைப்போட நல்ல மங்களகரமாக இருக்கக்கூடிய ஒரு பொண்ணு அமைவாங்க அப்படின்ற மாதிரி இந்த வருஷத்தில் நம்ம எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி குருவனுடைய பலத்தால அவங்களுக்கு புத்திர பாக்கியமும் கண்டினியூஸா அவங்களுக்கு தடையில்லாம கிடைக்கும் அப்படின்றத நாம் இந்த இடத்துல சொல்லிக்கலாம். அதே வகையில ஃபர்ஸ்ட் ஹாஃப்லயே பாத்தீங்கன்னாக்கா மிதுன ராசிக்காரர்களுக்கும் நவடேஸ் நிறைய வாய்ப்பு இருக்கு. பிளஸ் அதுவும் இல்லாம முத அந்த மே மாசம் வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாசம் வரைக்குமே அவங்களுக்கு அது மாதிரியான ஒரு கல்யாண அமைப்பு அப்படிங்கிறது திடீர்னு நடந்து முடியக்கூடிய ஒரு அமைப்பை பார்க்கலாம். நிறைய நாட்கள் பண்ணி தேடிட்டு இருந்தவங்க, மாப்பிள்ளை தேடிட்டு இருந்தவங்க எல்லாருக்குமே இந்த ரெண்டு ராசிக்காரங்களுக்கும் மொத ஆறு மாசத்துலயே நிறைய பாசிட்டிவான ஒரு விஷயத்தை நீங்க எதிர்பார்க்கலாம். அதுல மாற்றமே இல்லை. அதனை எடுத்து பாத்தீங்கன்னா குருவினுடைய பயிற்சின்னு ஒண்ணு வருது.
ஸோ குரு உச்சமானதுக்கு பிறகு குருபலம் யாருக்கு அப்போ ஸ்ட்ராங்கா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வைகாசி மாசத்துக்கு மேல யாருக்கு நல்லா இருக்குன்னா ரிஷபராசிக்காரங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கு. அப்ப ரிஷபத்தை சொல்லும் போது ரிஷபராசியில இருக்கக்கூடிய ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறாரு. ஸோ அப்போ அவங்களுக்கு மங்கள காரியம் நடக்கணும். இதெல்லாம் ரொம்ப ஏஜ்டானவங்க இதை கேட்கக்கூடாது. அந்த கல்யாண பருவத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு நிச்சயமா கல்யாணம் நடக்கும். அதே மாதிரி குருவினுடைய பலத்தால அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரியான இப்ப இரண்டாவது திருமணம் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கும் கண்டிப்பா அந்த டைம்ல அந்த மங்கள காரியம் நடக்கும் அப்படின்றத சொல்லலாம். ஸோ ரிஷபத்துக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா கடகம். கடகத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய சஃபர்ல இருந்துட்டு வந்தாங்க. ஸோ ஆனா கல்யாணம் மட்டும் அவங்களுக்கு தடை கிடையாது. அதாவது மே மாசத்துக்கு அப்புறம் அவங்க ரொம்ப ஃபுல் ஃபிளெஜ்டா இறங்கி பார்த்தாங்க அப்படின்னா மேரேஜ் வயசுல இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் அவங்களுக்கு கண்டிப்பா அந்த மேரேஜ் நடக்கும் அப்படின்ற மாதிரி கொண்டு வரலாம். அதனை அடுத்து கன்னி. கன்னிராசியில ஏழாம் இடத்திலேயே சனி இருந்தாலும் கன்னிராசிக்கு நட்பு கிரகம் அப்படிங்கிறதுனால நிச்சயமா உங்களுக்கு கல்யாணத்தை கொடுத்து சஃபரை கொடுப்பாங்க. சில பேர் ஒண்ணுமே இல்லாததுக்கு அவங்க கல்யாணத்தை கொடுத்து அதுல பிரச்சனையை கூட கொடுக்கட்டும் அப்படின்ற மாதிரி ஸ்டேஜ்ல கன்னிராசிக்காரங்க இருப்பாங்க. டெஃபினட்டா அவங்களுக்குலாம் கல்யாணம் கண்டிப்பா நடந்துரும். ஸோ இந்த அஞ்சு ராசிக்காரர்களுக்கும் ரொம்ப பிரைட்டா இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கல்யாணம் அமைப்பு.
வீனஸ் பாலாஜி சார், உங்களுக்கான கேள்வி என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, வெளிநாடு வேலை அப்படின்னு சொன்னாவே டக்குன்னு நம்ம மைண்டுக்கு வரக்கூடியது வந்து யாரடி நீ மோகினி படத்துல வரக்கூடிய தனுஷ் அவர்கள் தான். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல யாருக்கெல்லாம் வெளிநாடு வேலை கிடைக்க போகுது சார்?
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் முதன்மையாக வெளிநாடு செல்லக்கூடிய ராசி யாரடி நீ மோகினில் தனுஷ் வந்து எல்லாருக்கிட்டையும் திட்டு வாங்கி செஞ்சு அப்பா கிட்ட நீ உருப்படாதவன்டா அது மாதிரி திட்டெல்லாம் வாங்கி கடைசியில் ஒரு வேலை கிடைச்சி வெளிநாடு போவார். அந்த மாதிரி நிறைய கஷ்டப்பட்டு பாடுபட்டு வெளிநாடு போகக்கூடிய முதன்மையான ராசி கடக ராசி. இந்த கடக ராசிக்கு ராசியிலே குரு பகவான் வருகின்ற ஜூன் மாதம் வராரு. அது மட்டும் இல்லாமல் எட்டாம் இடத்தில் ராகு. அதனால் கண்டிப்பாக வெளிநாடு வாய்ப்புகளுக்கு தேடிக்கொண்டிருக்கக்கூடிய கடக ராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக வெளிநாடு யோகம் உண்டு. அது மட்டும் இல்லாமல் வெளிநாட்டிலே இருக்கேன், நான் வேறு ஊர் மாறி வேலை தேடிட்டு இருக்கேன், படிக்க போகிறேன்னு நினைக்கக்கூடியவர்களுக்கும் வெளிநாடு வாய்ப்புகள் அதிகமாக உள்ள ராசி கடக ராசியாக இருக்க போகுது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா மேஷராசி. மேஷராசிக்காரங்க வந்து நிறைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான முயற்சிகள் செஞ்சும் நடக்கலை அப்படின்ற நிலை இந்த மேஷராசி என்பவர்களுக்கு இருக்குது. இவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறதுனால, அது மட்டும் இல்லாமல் பதினோராம் இடத்துல ராகுவும் இருக்கிறதுனால கண்டிப்பாக வெளிநாடு போயே ஆகணும் சார், எனக்கு இருக்க கடன் பிரச்சனைக்கு நான் வெளிநாடு போனால் வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்படுவேன், நான் என் குடும்பத்தை காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு வெளிநாடு வாய்ப்புகள் வந்தே தீரும். நிறைய மேஷராசி என்பவர்கள் பார்த்தீங்கன்னா வெற்றி கொடிக்கட்டில் இந்த பார்த்திபன், முரளி சார்லாம் வந்து நடிச்சிருப்பாங்க. அதில் பணம் கட்டி வெளிநாட்டுக்கு அனுப்புகிறேன்னு சொல்லி ஏமாற்றிருப்பாங்க. அந்த மாதிரி நிறைய ஏமாற்றங்கள்லாம் சந்தித்து இப்போ கடைசியாக எப்படி வெளிநாட்டுக்கு போகணும், நம்ம என்னெல்லாம் எக்ஸாம்ஸ் எழுதணும், எப்படிலாம் நம்மளுக்கு இருந்தால் கிடைக்கும்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு போகக்கூடிய அற்புதமான ராசியாக அடுத்ததாக இந்த மேஷராசி என்பவர்கள் இருக்க போகிறாங்க. மகர ராசி என்பர்கள்.
இந்த மகர ராசி அன்பர்களுக்கு உறுதியாக இவங்க போயே ஆக வேண்டிய சூழ்நிலைகள் காரணமாக இருக்குது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நிறைய போராட்டங்கள் வாழ்க்கையில், நிறைய தோல்விகள், நிறைய நஷ்டங்களை சந்திச்சுட்ருக்காங்க. அவங்க கண்டிப்பாக நான் போய் ஏதாவது ஒரு சம்பாதிக்கணும் சார், நிறைய காசை இழந்துட்டேன் சார், வீடெல்லாம் விற்றுட்டேன் சார், எப்படியாவது நான் போயே ஆகணும்னு சொல்லி யோசிக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த மகர ராசி என்பதற்கு ஏழாம் இடத்துல குரு வராரு. அது மட்டும் இல்லாமல் இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு கண்டிப்பாக ஒரு வெளிநாடு வாய்ப்புகளை உறுதியாக ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான வருடமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இருக்க போது. விருச்சக ராசி அன்பர்கள், இந்த விருச்சக ராசி அன்பர்களுக்கு எப்போவுமே வந்து கொஞ்சம் பெருசாக பணம் சம்பாதிக்கணும், நம்ம பெருசாக வாழ்க்கையை வாழணும்னு உறுதியாக இருக்கக்கூடியவர்கள், நிறைய கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்கள் இந்த விருச்சக ராசி அன்பர்கள். நம்ம வெளிநாடு போய் ஏதாவது ஷூட்டிங் கீட்டிங்லாம் பண்ணணும், அந்த மாதிரி சில வாய்ப்புகள்லாம் வரும். அதே போல் வெளிநாட்டில் போய் நிறைய சம்பாதிக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்கக்கூடிய விருச்சக ராசி என்பவர்களுக்கு ராசிக்கு நாலாம் இடத்தில் ராகுவும் எட்டாம் இடத்திலும் குரு இருப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த காலகட்டத்தில் வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதற்கான முயற்சிகளும் இந்த விருச்சக ராசி என்பவர்கள் செய்யலாம். மீன ராசி அன்பர்கள், லாஸ்ட் பட் not least அப்படின்னு சொல்கிற மாதிரி யாரடி நீ மோகியில் பார்த்தீங்கன்னா தனுஷ் சார் வந்து நிறைய போராடி இருப்பார். வேலை கிடைக்காம செய்யாமல் கடைசியில் இன்டர்வியூலாம் அட்டன் பண்ணி ஏதாவது ஒரு வேலைக்கு சேரும்போது சரியாக வந்து அதை அங்கே பெர்ஃபார்ம் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலாம் இருந்திருக்கும். அதெல்லாம் தாண்டி ட்ரைனிங்லாம் முடித்து அவரை வெளிநாடுக்கு போகிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் வரும். அது மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு அடிபாடுபட்டு நாலு பேர்கிட்ட அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு இப்போ நம்ம வாழ்க்கையில் எப்படியா சாதிச்சு காட்டணும், நம்ம அசிங்கப்படுத்துறவங்ககிட்ட முன்னிலை நிற்கணும் அப்படின்னு நினச்சி வெளிநாடு போயே தீர்வேன்னு சொல்லி அதிகமாக உழைச்சி ஐஎல்டிஎஸ், டோஃபல் இது மாதிரி எக்ஸாம்ஸ்லாம் எழுதி பெரும்பாடுபட்டு வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்பு இந்த மீனராசி என்பவர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் கண்டிப்பாக இருக்குது.
அடுத்ததா ஈஸ்வரி மேம், உங்களுக்கான கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டுவெண்ட்டி ஃபோர் படத்துல வந்து சூர்யா அவர்கள் வந்து நிறைய கண்டுபிடிப்புகள் வந்து பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. திடீர்னு பார்த்தா ஒரு நாள் வந்து சக்ஸஸ் இருக்கும். அடுத்தடுத்து வந்து எல்லா விஷயமே வந்து அவங்களுக்கான சக்ஸஸ் வந்து வந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த வகையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல வந்து யாருக்கெல்லாம் தொட்டதெல்லாம் பொன்னாகும் அப்படின்னு நீங்க எந்த ராசிக்காரங்க சொல்லுவீங்க?
படம் பார்க்குறோம் அப்படின்னா நம்ம இன்ட்ரெஸ்டிங்காக பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து என்னவாக இருக்கும் அப்படின்னா எப்பயுமே ஒரு தேடலோட என்னமோ பெருசாக கஷ்டத்தெல்லாம் முதல்ல காட்டுவாங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா எண்டை வந்து ரொம்ப சூப்பராக இருக்க மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கும். ஸோ அந்த அமைப்பில் பார்த்தோம் அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை வந்து ரெண்டு வகையாக பிரிச்சுக்கலாம். அதில் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் அப்படின்னு எடுத்துக்கும் போது இப்போ உங்களுக்கு ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா ஒரு ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஒரு தொட்டதெல்லாம் பொண்ணாகக்கூடிய காலகட்டம் எப்போ அப்படின்னா பிஃபோர் ஜூன் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இவங்க தொட்டதெல்லாம் பொண்ணாகும். வெளிநாடு போகிறது, நிறைய யோகங்கள் அப்படின்ற அனுபவிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ரிஷபத்துக்கு உண்டுங்க. துலாம் இருக்கவங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு பொன்னான காலகட்டம். நிறைய வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய தன்மை, தன்னுடைய திறமையாலையும் தன்னுடைய செயல்பாடுகளாலையும் திறமையை உருவாக்கக்கூடிய தன்மை யாருக்கு இருக்குது அப்படின்னா துலாத்துக்கு இருக்குங்க. அடுத்ததாக பார்க்குறோம் அப்படின்னா கும்பம். இவங்கெல்லாம் வந்து ஒவ்வொரு ரகசியம் சில விஷயங்கள் இருக்கும் பார்த்தீங்களா. இவங்கெல்லாம் என்னடா பண்ணிட போகிறாங்க, அவங்களாம் முன்னுக்கு வந்துருவாங்களான்னு நினச்சவங்களுக்கு முன்னாடி நான் வாழ்ந்து காட்டுறேன்னு வாழ்ந்து காட்டிட்டு இருக்கக்கூடிய நபர்கள் யார் அப்படிங்கிறப்போ கும்பம். இப்போ வந்து இவங்களுக்குலாம் ஃபஸ்ட் ஹாஃப் வந்து ரொம்ப சூப்பராக இருக்க போது, அடுத்து வரக்கூடிய ஹாஃபில் வந்து கொஞ்சம் எவ்வளோலாம் அனுபவப்பட்டீங்களே இதை எப்படி கொண்டு போகணுன்ற மாதிரியான ஒரு பாடங்களாகவும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்ததாக பார்க்குறோம் அப்படின்னா அந்த எங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல காலம் கிடச்சிராதா அப்படின்ற அளவுக்கு போராடிட்டு இருந்தவங்களுக்கு சூப்பரான பொன்னான காலகட்டம் அப்படின்றது மாதிரி ஃபஸ்ட் எடுத்தோம் அப்படின்னா கடகராசிக்கு சூப்பராக இருக்க போகிறது. இந்த ஏதாவது வாய்ப்புகளை உருவாக்குறதுக்காகவே நாங்களாம் எனக்கு எங்களுக்கெல்லாம் வந்திருக்காங்கப்பா சொந்தக்காரங்கன்ற மாதிரி எப்பயுமே நம்ம வீட்டுக்கு ஒருத்தவங்க கெஸ்ட் வந்தால் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவோம்ல, நமக்கு பிடிச்ச ஒரு ஆள் வந்தால். அது மாதிரி இந்த குரு வந்ததுக்கப்புறம் இவங்களுடைய வாழ்க்கையில் பொன்னான காலகட்டம் அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கலாம். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா கன்னிராசி. கன்னிராசிக்கு சனியினுடைய பார்வை பலம் ரொம்ப அழகாக இருக்குது. அதனால் நிறைய பேருக்கு இந்த மேரேஜ் ரிலேட்டடான விஷயம், அவன் கல்யாணம் ஆனாலே பெரிய விஷயங்க அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் இவங்களுக்குலாம் லவ் ஃபெயிலியரில் உட்காந்துருப்பாங்க. செகண்ட் ஹாஃப் எப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா த்ரிஷா இல்லைன்னா நயன்தாரா, அவ்வளோதானே, கடந்து போகலாம், காதல் கண்ணில்லைங்க, காதலுக்கு வந்து எதுவுமே கிடையாதுன்ற அளவுக்கு டைலாக் பேசிட்டு போகக்கூடிய நபர்கள். ஸோ இவங்களுக்குலாம் இதில் வந்து பெரிய பொன்னான காலகட்டம். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா விருச்சிகம். விருச்சிகத்துக்கு வந்து சூப்பராக இருக்க போகிறது. என்ன எப்பயுமே வந்து செதுக்கு செதுக்கு தான் சிற்பம் ரொம்ப அழகாகும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி நிறைய அடிகளை வாங்கி சிற்பம் மாதிரி அப்படி உருவெடுத்திருக்கக்கூடிய நபர்கள் தான் கிட்டத்தட்ட யார் அப்படின்னா விருச்சிகம். விருச்சிகத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த தஞ்சாவூர் மண் எடுத்துன்னு ஒரு பாட்டு வரும் பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி ஒரு அழகான வடிவமைப்பு எடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல செமையாக இருக்க போகிற ஆளில் இவங்களும் ஒருத்தவங்க. அடுத்தது எடுத்துட்டோம் அப்படின்னா மீனம். மீனம் வந்து இருக்கிறதுல ஹைலைட். என்ன மாதிரி ஹைலைட் அப்படின்றப்போ குரு மேலே சனி வந்திருக்காரு, சுயம்பு அடையாளம். எப்பா நீங்களெல்லாம் யாருன்னு பார்த்தீங்க, நாங்கள் தான்ப்பா கெத்து அப்படின்ற மாதிரி வாழக்கூடிய நபர்கள் இந்த மீனராசிக்காரங்களாக இருக்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய நிறைய விஷயங்களை வந்து கடந்து வந்தவங்களுக்கு தான் பக்குவப்பட்டவங்களா இருப்பாங்க பார்த்தீங்களா? நீலாம் என்னடா பண்ணிட்டு இருக்கேன்னு கூட இருக்கவங்களாம் கலாய்ப்பான். ஏய் நான் யார் தெரியுமா, ஒரு நாள் நான் வளர்ந்து நிற்பேன் பாரு, அன்னைக்கு தெரியும் உனக்கு அப்படின்னு ஒரு டைலாக்லாம் விட்டுருப்பாங்க. ஆனால் வளர்ந்து நிற்கக்கூடிய நபர்களாகவே வாழ்ந்து காட்டக்கூடிய ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இருக்க போகிறது மீனராசிக்காரங்களுக்கு. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா மகர ராசி. மகர ராசி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ரொம்ப புலம்பி புலம்பி ஐயோ எனக்கெல்லாம் வந்து எதுவுமே அமையாதுப்பா, நான்லாம் வேஸ்ட்டு பீஸுப்பா அப்படின்னு புலம்பிட்டு இருந்தவங்களுக்கு இந்த வந்துட்டேன்ப்பா, நீ ஏன்ப்பா கவலைப்படுறேன்னு அப்படியே குரு தன்னுடைய பார்வையினால் கொடுக்குறாரா. போகிற ஃபிகர்லாம் திரும்பி பார்த்துட்டு போகுது. போகிறவன் மச்சானா இருக்கட்டும் மாமனா இருக்கட்டும், என்னடா மச்சான் வச்சுக்கடா, வெளிநாடு போறியா, போயிட்டு வாடா, நல்ல வாழ்க்கையை பாடுறா அப்படின்ற அளவுக்கு இருக்கிறவங்களாம் சொந்தக்காரலாம் எப்பவுமே எதிரியாக பார்த்துட்டு இருப்பீங்க. சொந்தக்காரலாம் கொடுத்து நீ நல்லா வாழ்ந்து காட்டுறா போதும் அப்படின்ற அளவுக்கு உற்சாகப்படுத்தக்கூடிய ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மகர ராசிக்காரங்களுக்கு உள்ளது. அது மட்டும் இல்லாமல் சீன் போடுறதுக்குன்னு ஒரு நேரம் வேணும்ல. நம்ம முன்ன ஒரு படத்தில் வந்து ஜெனிலியா மாமா போய் கரெக்ட் பண்ணதுக்காக சைக்கிள் அப்படியே முன்னாடி போயிடும், ஓவர் டேக் பண்ணிட்டு டப்பான்னு கீழே விழுந்து அப்படிமா அசிங்கப்பட்டு வருவார்ல. அசிங்கப்படுவாருன்றதை நம்ம தப்பாக எடுத்துக்க வேண்டாம், இன்ஸ்பிரேஷனாக பார்க்கக்கூடிய நிலை. ஸோ அந்த மாதிரி பெண்களை கவர் பண்ணுறதுக்காகவே காரை வாங்கி பைக்கை வாங்கி இந்த வருஷம் சீன் போடக்கூடிய ஆள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் மகரத்தில் பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக பொண்ணு அமைஞ்சிருங்க, கவலைப்படாதீங்க.
ஸோ அடுத்த கேள்வி, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல எந்த ராசிக்காரங்களுக்கு பணம் கொட்ட போகுது?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எந்த ராசிகளுக்கு பணம் கொட்ட போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ரிஷபராசி. ரிஷபராசிக்காரர்கள் காலச்சக்கரத்துக்கு ரெண்டாவது இடம். இங்க வந்து பாத்தீங்கன்னா வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம் மட்டும் இல்ல, நகை, பணம் ஆகிய விஷயங்களும் அடங்கியிருக்கு.
இவங்களுக்கு நம்ம பன்னெண்டு ராசிகள்லேயே அதிகப்படியான வருமானம் சம்பாதிக்கக்கூடிய ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ரிஷபம் தான். ரிஷபத்துக்கு இந்த வருஷமானது மிகச் சிறப்பான வருமான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஏன்னா ராசிக்கு பதினோராம் இடத்துல லாபஸ்தான அதிபதி, அது மட்டும் இல்லாமல் வருட பிறப்புல இரண்டாம் இடத்துல குரு பகவான் அமைஞ்சிருக்கிறதுங்கிறது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் மூன்றாம் இடத்துக்கு இவர் சென்றாலும் கூட லாபஸ்தானத்தை பார்வையிடுவதால் அதிகப்படியான வருமானத்தை பொருளாதாரத்தை ஈட்டக்கூடிய ராசி அப்படிங்கிறதுல first number one super star மாதிரி இருக்கிறது ரிஷபராசி தான். இரண்டாவதா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் யாருக்கு பொருளாதார ரீதியாக வளர்ச்சியை தரப்போகுதுன்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் வருஷம் ஆரம்பத்தில் நிறைய அடி வாங்கி உருண்டு பிறண்டு எந்திரிச்சு வந்தாலும் கூட இந்த ஜூன் மாசத்துல இருந்து மிதுன ராசிக்கு பொருளாதார ரீதியாக ஒரு மிகப்பெரிய உயர்வுங்கிறது கண்டிப்பாக இருக்கு. உழைப்புக்கு உண்டான ஊதியம் கிடைக்கும். இவங்களுக்கு செய்யக்கூடிய ஒர்க்குக்கு அதிகமாகவே அவங்களுக்கான பலன்கிறது கிடைக்கும். ஏன்னா ரெண்டாம் இடத்துக்கு குரு பகவான் வரப்போறதுனால அவங்களுடைய பேச்சினால் தொழில் சம்பாதிக்கக்கூடியவர்கள், பணத்தை வச்சு பணம் சம்பாதிக்கக்கூடியவர்கள், அதாவது ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல இருக்கவங்க, இவங்க எல்லாருக்குமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு மிகச்சிறந்த யோகம் தரக்கூடிய அமைப்பா இருக்கு. அடுத்தது பாத்தீங்கன்னா மூன்றாவதா மீன ராசி. இவங்களுக்கு வந்து இந்த விஷயத்தை நம்பவே முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு அடி வாங்கிட்டு வந்துட்டு இருப்பாங்க. ஸோ எங்களுக்கெல்லாம் வரப்போதா அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல இருந்து பார்க்கக்கூடிய பார்வைங்கிறது வருட ஆரம்பத்தில் இருந்தாலும் கூட காலச்சக்கரத்துக்கு ஒன்பது பத்துக்குரிய அதிபதிகள் ராசியில பார்த்து கொள்வதனால, அதாவது குரு பகவானுடைய பார்வையானது சனி பகவான் மேல ராசியிலேயே விழறதுனால மூன்றாவது கட்டமா அதிக வருமானத்தை ஈட்ட போகக்கூடிய ராசிகள், பொருளாதாரத்துல முன்னேற்றத்தை அடைய போகக்கூடிய ராசிகள்ல மீன ராசி அப்படிங்கிறதும் பங்களிக்குது.
ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இந்த சினிமா ஜோதிடம் அப்படிங்கிற கான்செப்ட் வந்து எங்களுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் ஜோதிட ரீதியான இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம astro tamizha சேனலை ஃபாலோ பண்ணுங்க.